வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் மிதுன ராசிக்கான தமிழ் புத்தாண்டு மற்றும் குருப்பெயர்ச்சி பலன்களை பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு நடந்து ரெண்டு வாரத்திலேயே குருப்பெயர்ச்சி வர்றதுனாலையும் வேற எந்த பெயர்ச்சியும் இந்த புது வருஷத்துல இல்லாததுனாலையும் ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரே வீடியோவில் பார்க்குறோம். இந்த புதிய ஆண்டோட பெயர் குரோதி வருடம். போன வருஷம் வந்து சோபகிருது வருடம்னு சொன்னோம். குரு பெயர்ச்சி வந்து மே ஒன்னாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி நிகழுது. மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை தரும், இந்த குரோதி வருஷம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கறதான் இந்த வீடியோல பாக்குறோம். ரொம்ப நாளாவே வந்து அஷ்டம சனி முடிஞ்சு மாச கணக்காயிருச்சு, இன்னும் எந்த மாற்றமும் வரல, அந்த பழைய நிலைமை அப்படியே தான் இருக்கிற மாதிரி நிறைய மிதுன ராசிக்காரங்க நினைப்பீங்க. ஆனா அந்த நிலைமை எல்லாமே இந்த குரோதி வருஷத்துல நீங்கிரும், கவலைப்படவே வேண்டியதில்லை. மிதுன ராசிக்கு ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வருஷமா இந்த குரோதி வருஷமும் இந்த குரு பெயர்ச்சியும் உறுதியா உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசியில மொத்தம் மூணு நட்சத்திரம் இருக்கு. அதுல மிருகசீரிசம் மூணு நாலாம் பாதமும், திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் பாதம், புனர்பூச நட்சத்திரத்துல ஒன்னு ரெண்டு மூணாம் பாதம், இது எல்லாமே வந்து மிதுன ராசியில இருக்கு. இதுல வந்து மிருகசிரீசம்ங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம், திருவாதிரைங்கிறது ராகுவோட நட்சத்திரம், புனர்பூசம்ங்கிறது குரு பகவானோட நட்சத்திரம். இவ்வளவு நாளா பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்ப சுப விரயத்துக்காக விரயஸ்தானத்துக்கு வரப்போறார். விரயஸ்தானத்துக்கு குரு வந்தா என்ன ஆயிடும், எல்லா பணமும் போயிருமா, செலவாயிருமா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படிலாம் நீங்க நினைக்கவே வேண்டியதில்லை. ஏன்னா குரு பகவான் சுபஸ்தானத்துலதான் வந்து இருக்கிறார். அதாவது விரயஸ்தானமாக இருந்தாலும் அவர் பரிபூர்ண சுபருங்கிறதுனால உங்களுக்கு சுபத்துவமான விரயங்களை தருவார். அதே மாதிரி விரயத்தை ஒரு கிரகம் கொடுக்குதுன்னா யாருக்கு விரயத்தை கொடுக்கும்? பணம் இருந்தாதான் வரும். அப்ப எப்பவுமே விரயஸ்தானத்துக்கு குரு வந்தால் நிச்சயமாக பணத்தை உறுதியாக கொடுத்துட்டு தான் உங்களுக்கு விரயத்தை கொடுப்பார். அப்ப பண வரவு தாராளமாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்க ராசிக்கு நாலாம் இடமான கன்னி ராசியை பார்ப்பார். அதே மாதிரி தன்னுடைய ஏழாம் பார்வையால உங்க ராசிக்கு ஆறாம் இடமான விருச்சிக ராசியை பார்ப்பார். அதே மாதிரி தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசிக்கு எட்டாம் இடமான மகர ராசியை பார்ப்பார். அப்ப குரு பகவான் நாலு ஆறு எட்டு இந்த மூன்று இடங்களையும் பார்க்கிறார். அப்ப என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும்? அப்ப நாலு ஆறு எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் நீங்கிவிடும், பிரச்சனைகள் குறைஞ்சிரும். அப்ப ரொம்ப அருமையான மாற்றம் வரப்போகுது. அஷ்டம சனியோ அல்லது சனி பகவானோ நமக்கு நல்லது செய்யல, அந்த பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரல, அந்த பிரச்சனை முடியும்னு நான் நம்பல, எனக்கு எல்லாமே என்னை சுத்தி நெகட்டிவா நடக்கிற மாதிரிதான் இருக்கு, எனக்கு வாழ்க்கையில விடிவு காலம்ங்கிறது இல்லையா அப்படின்னு நினைச்ச அனைத்து மிதுன ராசிக்காரங்களுக்குமே இந்த குரோதி வருடம் சிறப்பான வருடமாக, அதிர்ஷ்டம் தரும் வருடமாக, ஜாக்பாட் அடிக்கும் வருடமாக இருக்கும். உங்களோட நாலு ஆறு எட்டாம் இடங்களை குருபகவான் பார்வை செய்யறதுனால குருவின் பார்வைங்கிறது கோடி புண்ணியம்னு ஜோதிட வாக்கு. அப்படிப்பட்ட குருபகவான் நாலு ஆறு எட்டை பார்க்கறதுனால பல விதமான விஷயங்கள்ல அனுகூலம் கிடைக்கும். அது எதுலெல்லாம் கிடைக்குங்கிறதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி உங்க ராசிக்கு நாலாம் இடத்துலதான் கேது பகவானும், உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகுவும் இருக்காங்க, ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த கிரக அமைப்புகளையும் வச்சுதான் நம்ம இந்த ராசி பலனை உங்களுக்கு முழுசா சொல்ல போறோம். இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறோம். தொழிலில் முன்னேற்றம் வரும். முன்னேற்றம் வருவதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். வேலையாட்கள் பற்றாக்குறை நீங்கிடும் வருஷமா குரோதி வருஷம் இருக்கும். திறமையான வேலையாட்கள், நம்பிக்கையான வேலையாட்கள் ரொம்ப முக்கியம். அதுதான் இன்னைக்கு நம்பிக்கையான வேலையாட்கள் கிடைக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கையான வேலையாட்கள், நாணயம் உள்ள வேலையாள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதனால உங்களோட தொழில் வியாபாரம் அடுத்த லெவலுக்கு உயரும். நம்ம எப்பவுமே மூணு பயிற்சிகளை தான் நம்ம வந்து அதிகமாக பார்க்க விரும்புவோம். அதுல குரு பயிற்சிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இப்ப மே ஒன்னாம் தேதி நடக்கிறதுனால இந்த வருஷத்துல ஒரே ஒரு குரு பயிற்சி தான் இருக்கு. அதே மாதிரி ராகு கேதுங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும். அது இந்த குரோதி வருஷத்துல கிடையாது. உங்களுக்கு நாலாம் இடத்துல கேதுவும் பத்தாம் இடத்துல ராகுவும் இருக்கிறது தான் இந்த வருஷம் பூரா இருக்கும். அதே மாதிரி சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் இந்த வருஷம் பூரா சனி ஒன்பதாம் இடத்திலேயே தான் இருப்பார். அப்ப வேற எந்த கிரக பயிற்சியும் இல்லைங்கிறதுனால இந்த குரோதி வருடத்தோட பலன் உங்களுக்கு பனிரெண்டு மாதமுமே நான் சொன்னபடி நடக்கும். சனியோட பார்வைய ராகு கேது இருக்கிற இடம், குருவோட பார்வை குரு இருக்கிற இடம், இதையெல்லாம் வச்சுதான் நம்ம அனலைஸ் பண்ணி போடுறதுனால உங்களுக்கு மிதுன ராசிக்கு நான் சொல்ற பலன் இந்த பன்னெண்டு மாசமும் அப்படியே நடக்கும். நாலாம் இடத்தை பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து குரு பகவான் பார்க்கிறார். அப்ப வீடு வாங்கணும், வீட்டு மனை வாங்கணும், அல்லது ஒரு காலி இடமாவது வாங்கணும், நம்ம இப்போதைக்கு வாங்கி வச்சிடலாம், பிற்காலத்துல வீடு கட்டிக்கலாம்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதற்கான அமைப்பு ஏற்படும். உங்களோட தாய் அல்லது உங்களோட மாமியாரின் உடல்நிலையில பெரிய பின்னடைவு இருக்கு, அல்லது அவங்க ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப நாளா இருக்காங்கன்னா அவங்க சரியாகி வீடு திரும்புவாங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் பழசு இருந்தா அதை கொடுத்துட்டு புதுசு வாங்குறதோ, அல்லது வண்டியே இல்லை அப்படின்னா நீங்க வண்டியோ காரோ டூ வீலரோ வாங்குவீங்க. உங்க வீட்டை அழகுபடுத்துவீங்க. உங்க வீட்டோட இன்டீரியரை சேஞ்ச் பண்ணுவீங்க, பெயிண்ட் பண்ணுவீங்க. சில பேர் வீட்டோட எலிவேஷனையே மாத்துவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான கிரக அமைப்பை இந்த குருபகவான் உங்களுக்கு தருவார். உங்க வீட்டை வந்து அழகுபடுத்துறது மட்டும் இல்லாம வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களான ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இந்த மாதிரி பொருட்களையும் வாங்குவீங்க. அது பழசாயிருச்சுன்னா அதை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்சில் வேற ஒண்ணு வாங்குவீங்க. அந்த மாதிரியாக உங்களோட சௌகரியங்களை உயர்த்திக்கிறதுக்கும் உங்க குடும்பத்தோட தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு உங்க வீட்டுக்கு சில பொருட்களை வாங்கி நீங்க வைக்கிற மாதிரியான வருஷமா இந்த குரோதி வருடம் மிதுன ராசிக்கு இருக்கும். சித்திரை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு, அதாவது மே மாசம் ஒன்னாம் தேதி உங்க ராசிக்கு பதினொன்னுல இருக்கிற குருபகவான் தான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வரார். அவரோட ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு ஆறாம் இடமான விருச்சிக ராசியை பாக்குறார். அப்ப அதனால என்னெல்லாம் நடக்கும் இந்த பன்னெண்டு மாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல வந்து உங்களோட நோய் தீரும், கடன் குறையும். ரொம்ப சந்தோஷமான செய்தி, மிதுன ராசிக்காரங்க கடந்த ரெண்டரை வருஷமா நீங்க என்ன கடன் வாங்குனீங்க, வட்டி கட்ட முடியல, பேரை காப்பாத்த முடியல, ஒரு கைமாத்து கூட வாங்குறதுக்கு அதை கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இல்ல, வாங்க முடியல, உங்களோட போன் கான்டாக்ட்ல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் கேட்ட ஒரு அவசரத்துக்கு கொடுக்கலன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரி நிலைமை எல்லாமே மாறிடும். உங்க தேவைக்கு பணம் உறுதியா வரும், கடன் உறுதியா குறைஞ்சிரும். உங்களோட நோய் அல்லது ஏதாவது ஒரு வியாதி இருக்கு அல்லது ஒரு முழங்கால் வலி இருக்குன்னா அது எல்லாமே சரியாயிரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே மாதிரி தேவையே இல்லாம நம்மளை பத்தி பக்கத்து வீட்டுக்காரன் சொல்றது, நம்ம எதிர் வீட்டுக்காரன் நம்மளை பத்தி பேசுறது, கூட வேலை செய்யறவங்களோட ஒரு கருத்து வேறுபாடு, நம்ம அவங்க வேலையை சேர்த்து செஞ்சா கூட நம்மளை வந்து அவங்க தப்பா சொல்லுவாங்க. நீ என்ன செஞ்சிட்ட, எனக்காக நீ என்னதான் பண்ண, நான் தான் எல்லாம் செய்யறேன் அப்படின்னு அதிகமா நம்மளை விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. அதனால மனவேதனையும் மன காயமும் பட்டிருப்பீங்க. அந்த நிலைமை நீங்கிடும். சொந்தக்காரங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா நம்மளை விட்டு விலகி போயிருவாங்க. இன்னைக்கு அந்த நிலைமை மாறி மீண்டும் அவங்க உங்களோட வந்து பேசுவாங்க. கடந்த காலங்கள்ல இருந்த கிரக அமைப்புனால உங்களை விட்டு விலகிய உறவுகள் எல்லாம் திரும்ப வரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இந்த குரோதி வருடத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் யாராவது கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாங்க அல்லது நீங்க போட்டிருக்கீங்க, சமாளிக்க முடியாம ஒரு கேஸை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்ப வந்து செட்டில் பண்ணிடலாம். ஒரு லட்ச ரூபா ஒரு பிரச்சனை, அதுக்கு போய் கேஸ் போட்டு ரெண்டு லட்சம் வக்கீல் ஃபீஸ் கொடுக்கறத விட அதை சரி பண்ணிக்கலாம், அதை வெளியில வச்சு நம்ம செட்டில் பண்ணிக்கலாம்னு நீங்க செட்டில் பண்ணிக்கிட்டு பிரச்சனை ஒன்னொன்னுலயும் இருந்து அப்படியே படிப்படியா வெளியில வருவீங்க. ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் மிதுன ராசிக்காரர்கள் ஸ்டெப் ஸ்டெப்பா நீங்க வெளியில வர ஒரு அருமையான வருஷமா குரோதி வருஷம் இருக்கும். இந்த வருடத்துல இருந்துதான் அஷ்டம சனியிலிருந்து நான் வெளியில வந்துட்டேன், அஷ்டம சனி தாக்கம் முடிஞ்சிருச்சு, எனக்கு வந்து பிரச்சனை இல்லை, நான் இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன், எனக்கு மன நிம்மதியாகவும் குடும்பத்துல ஒரு அமைதியும் இருக்கு, குடும்ப உறுப்பினரோட நான் கொஞ்ச நேரம் செலவு பண்றேன், என்னோட மனைவியோட, குழந்தைகளோட, உடன் பிறந்தவங்களோட, தாய் தந்தையோட நேரம் செலவிடுறதுக்கு இப்பதான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான வருஷமா மிதுன ராசிக்கு இந்த குரோதி வருடம் கண்டிப்பாக இருக்கும். தொழில், வியாபாரம், சர்வீஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் சரி, என்ன வியாபாரத்துல இருந்தாலும், இல்ல எந்த விதமான சேவை துறையில நீங்க ஈடுபட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த உற்பத்தி வியாபாரத்துல இருக்கிறவங்க கஸ்டமருக்காக கொட்டேஷன் போட்டு கொடுத்துருப்பீங்க. இதெல்லாம் இவங்கெல்லாம் வாங்க மாட்டாங்க, இவ்வளவு பெரிய ஆர்டர்லாம் நமக்கு வரவா போகுது அப்படின்னு நம்பிக்கை இல்லாம கூட நீங்க நிறைய பேர் கொட்டேஷன் அனுப்பியிருப்பீங்க. அந்த கொட்டேஷன் எல்லாம் ஆர்டராக மாறும், ஆர்டரோட அட்வான்ஸும் வரும். அந்த மாதிரி ஒரு அருமையான கிரக அமைப்பு இந்த வருஷம் பூராமே இருக்கு. அப்ப தொழில்ல தொய்வா இருந்துச்சு, தொழில் மந்தமா இருந்தது, உற்பத்தியான சரக்குகள் விற்கல, வியாபாரத்துல எங்கிட்ட இருக்கிற பொருளை தவிர மீதி எல்லாத்தையும் வந்து கஸ்டமர் கேக்குறாங்க, கஸ்டமரோட தேவைக்கான பொருள் எங்கிட்ட ஸ்டாக்கே இல்லை அப்படின்னு கவலைப்பட்ட மிதுன ராசிக்கு இது விடிவு காலம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களோட பொருட்கள் அனைத்தும் விற்று தீர்ந்து விடும். உற்பத்தி துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான காலகட்டமா இருக்கும். நீங்க எதிர்பாராத பல்வேறு ஆர்டர்கள் வரும். நீங்க இவங்கெல்லாம் ஆர்டர் தரமாட்டாங்கன்னு நினைச்சவங்க எல்லாம் ஆர்டர்களை கொண்டு வந்து குவிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான வருஷமா இந்த குரோதி வருடம் தொழில், வியாபாரம், சேவைத்துறை, வேலைக்கு போறவங்க எல்லாருக்குமே அருமையான மாற்றமா இருக்கும். நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா உங்க கூட வேலை பார்த்தவங்க உங்களோட ஒரு பெரிய நட்பு பாராட்டாம இருந்திருப்பாங்க, உங்களோட ரொம்ப க்ளோஸா பழகாம இருப்பாங்க, அல்லது முன்ன பழகிட்டு இருந்தவங்க திடீர்னு உங்களை விட்டு விலகி செல்வாங்க, ஏன்னே தெரியாம இருந்திருக்கும். இப்ப அவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் உங்களோட வந்து சந்தோஷமாக உங்களோட அலுவலகத்துல உங்களோட வேலையை பகிர்ந்து செய்வாங்க. அப்ப வந்து உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல ஒரு நிம்மதி கிடைக்கும், வேலை செய்யற இடத்துல அங்கீகாரம் கிடைக்கும். எது செஞ்சாலும் திருப்தி அடையாத உங்களோட மேல் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் உங்களை கூப்பிட்டு மனசார பாராட்டுவாங்க. வெரி குட், நீங்க இந்த வேலை செஞ்சீங்க, இது ரொம்ப நல்லா இருந்தது, இந்த ரிப்போர்ட் ரொம்ப சரியா நீங்க எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான வருஷமா குரோதி வருடம் உங்களுக்கு இருக்கும். அப்ப சரியா பயன்படுத்திக்கிங்க. இந்த மாதிரி நேரத்துல ஒரு இன்கிரிமெண்ட் வந்தாலும் ப்ரொமோஷன் கிடைச்சாலும் அது ரொம்ப சூப்பரா உங்களுக்கு செட் ஆகும். நீங்க இவ்வளவு நாள் தேடி தேடி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சம்பள உயர்வும் பதவி உயர்வும் அதுவாக இப்ப உங்களுக்கு வரும். அதுதான் அஷ்டமச்சனி நீங்கியதோட அடையாளமே அதுதான். விவசாயத்துல இருக்க மிதுன ராசிக்கு இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கடந்த ரெண்டரை வருஷமாவே அஷ்டம சனியில விவசாயத்தை விட்டு வெளியில போன நிறைய பேர் மிதுன ராசிக்காரங்க. விவசாயம் பண்ற அளவை குறைச்சவங்க, விவசாய நிலத்தை வித்தவங்க, இந்த மாதிரி தான் இருந்திருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் பழைய நிலைமை மீண்டும் திரும்பி வந்துடும். நீங்க விவசாயத்துல புதுமையை புகுத்துவீங்க. புதிய பயிர் சாகுபடி முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுல நல்ல லாபம் பெறக்கூடிய ராசியாக மிதுன ராசி இருக்கும். ஏற்கனவே பண்ண அதே பயிரை பண்ணாம புதுமையான பயிர்களை தேர்ந்தெடுத்து உங்களோட மண்ணின் தன்மையை பரிசோதனை செஞ்சு அதுக்கேத்த பயிர், சரியான மகசூல் தர பயிர், மார்க்கெட்ல எது வருங்காலத்துல டிமாண்ட் ஆகுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பயிர் செய்வீங்க. அந்த பயிர் வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும், மகசூலும் ரொம்ப அதிகமா கிடைக்கும். அந்த மாதிரியான வருஷமா மிதுன ராசிக்கு குரோதி வருடம் இருக்கும். அதே மாதிரி விவசாயத்தின் மீது ஒரு நம்பிக்கை இல்லாத நிலை மாறி மீண்டும் விவசாயத்தின் மீது நம்பிக்கை வைக்கும் வருஷமா இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த குரோதி வருஷம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா மித வேகம் மிக நன்றுன்னு எப்படி நம்ம வண்டியில போகும்போது ஃபாலோ பண்றோமோ அந்த மாதிரி நீங்க உங்களோட அரசியல் பயணத்திலையுமே தடாலடியான முடிவு எடுக்கிறத நிறுத்திட்டு நிதானமான அணுகுமுறை, எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு செயலையும் ரொம்ப நிதானமாக யோசித்து செயல்படுத்தினால் இந்த குரோதி வருடம் உங்களுக்கான வருஷம். அரசியலில் ஒரு சாதனையை, ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு இருக்கு. நிதானமாக செயல்படணும். ரொம்ப பொறுமையாக எந்த ஒரு திட்டத்தையும் யோசித்து ஒவ்வொரு ஸ்டெப்பா நிதானமா வச்சீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
கலைத்துறையை சார்ந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு குருபகவான் கலைத்துறையை குறிக்கக்கூடிய சுக்கிரனோட வீட்டுக்கே வந்து ஒரு வருஷம் அங்க இருக்கிறதுனால கலைத்துறைக்கு ரொம்ப அருமையான வருஷமா இருக்கும். இது மிதுன ராசின்னு இல்ல, எல்லா ராசியை சார்ந்த கலைத்துறையினருக்குமே போன வருடத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கண்டிப்பா ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். அதுலயும் மிதுன ராசிக்கு புதுவிதமான ப்ராஜெக்ட் வரும். உங்களோட தனித்துவம் வெளியில வரணும். நான் என்னோட திறமை இவ்வளவு நாள் அங்கீகரிக்கப்படல, என்னோட திறமையை யாருமே சரியா பயன்படுத்திக்கல, என்னால வந்து என்னை நிரூபிக்க முடியல, அதுக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு கவலையோட இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கலைத்துறையில அருமையான வாய்ப்புகள் வரும். உங்களால இது முடியும்னு சொல்லக்கூடிய நபர்களோட ப்ராஜெக்ட்ல நீங்க வந்து ஈடுபடுவீங்க. அதனால மக்கள் உங்களை அங்கீகரிப்பாங்க. ஏற்கனவே இருந்த பெயரும் புகழும் இன்னும் அதிகரிக்கிற வருஷமா மிதுன ராசியை சார்ந்த கலைத்துறையினருக்கு இருக்கும். கலைத்துறையில நீங்க வந்து ஸ்கிரீன்ல வரவங்களா இருக்கலாம், அல்லது ஸ்கிரீனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞரா இருக்கலாம். எல்லாருமே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு தனித்திறமை இருக்கும். அந்த தனித்திறமை வெளிப்படக்கூடிய ஆண்டாக குரோதி வருஷம் இருக்கும். அதுலயும் கலைத்துறையினருக்கு ரொம்ப அருமையான வருஷமா இந்த குரோதி வருடம் இருக்கும். குரோதி வருஷம் உங்களுக்கு அஷ்டமச்சனியிலிருந்து வெளியில் வந்து அதிர்ஷ்டம் பெறும் வருஷமாகவும், அற்புதம் நிகழும் வருடமாகவும், அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே சிந்தாமல் சிதறாமல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னா எந்த கோவிலா இருந்தாலும் சரி, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய கருவறை விக்கிரகத்துக்கு அல்லது மற்ற விக்கிரகங்களுக்கு சந்தனாதி தைலம்னு ஒரு தைலம் இருக்கும். அது மருந்து கடைகள்ல கிடைக்கும். அதாவது பூஜை மருந்து கடை, நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் இந்த சந்தனாதி தைலம் கிடைக்கும். அந்த சந்தனாதி தைலத்தை நூறு எம்எல்ல இருந்து எல்லா அளவுகள்லையும் கிடைக்கும். அதை வாங்கி நீங்க கொடுத்துட்டு அந்த விக்கிரகத்தை வழிபாடு செய்யுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு தொட்டது தொடங்கும் வருஷமாக, அஷ்டம சனியிலிருந்து வெளிவந்து அதிர்ஷ்டம் பெறும் வருஷமாக இருக்கிறதுக்கு சந்தனாதி தைலத்தை வாங்கி எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு கொடுங்க. அது நூறு எம்எல்ல இருந்து ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ உங்கள் வசதிக்கேற்ப நீங்க வாங்கி கொடுங்க. இந்த வருடம் அற்புதம் நிறைந்த வருடமாக, அதிர்ஷ்டத்தை தரும் வருடமாக, குடும்பத்தில் மன நிம்மதி தவளக்கூடிய ஒரு வருடமாக, உங்கள் இல்லங்களில் லட்சுமி கடாட்சம் நிரம்பும் வருடமாகவும், உங்கள் எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும் வருடமாக உறுதியாக இருக்கும். உங்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு வாழ்க்கையும் நிரந்தரமான ஒரு சந்தோஷமும் நீடித்த புகழும் உறுதியாக கிடைக்க மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.